விருச்சிகம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. நம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஜீவனாதிபதியாகிய சூரிய பகவான் உச்சம் பெறுவதும் உங்கள் ராசிக்கு சஷ்டாஷ்டகமாக இருப்பதும் யோகமும் லாபமும் தந்தாலும் சிறு சிறு குழப்பங்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை 14/4/2024 முதல் 20/4/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள். விருச்சிகராசி என்பதே உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே ஆட்சி பெற்ற சனி பகவானோடு அமர்ந்திருக்கின்றார். பஞ்சமஸ்தானத்திலே ராகு பகவானும் புத பகவானும் அவரோடு சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். 6ஆம் இடத்திலே உச்சம் பெற்ற சூரிய பகவானும் அவரோடு குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய பாக்கியாதிபதியாகிய சந்திர பகவான் 8, 9, 10, 11 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இந்த 8ஆம் இடம் என்று சொல்லும் பொழுதே உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமையில் உங்கள் ராசிக்கு சந்திராசிரம தினமாக அமைகிறது. வேத தினம் இல்லை, சந்திராசிரமம் மட்டும் வரும். இதுதான் அந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். பிறந்த இனிய தமிழ் புத்தாண்டு முதல் யோகமும் லாபமும் நிச்சயமாக கிடைக்குமா என்று பார்க்கும் பொழுது, இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 14/4/2024 திதி வளர்புறையில் வரக்கூடிய சஷ்டி திதி மாலை 5 மணி வரையும், அன்று திருவாதிரை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய ஒரு அருமையான நாளாக தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அடுத்தபடியாக திங்கட்கிழமை 15/4/2024 திதி வளர்புறையில் வரக்கூடிய சப்தமி திதி புனர்பூச நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபமுகூர்த்த நாள். அதாவது இந்த வாரத்தின் இந்த தமிழ் வருடம் குரோதி வருடத்தின் முதல் சுபமுகூர்த்த நாள் சித்திரை மாதம் 2ஆம் தேதி. அடுத்து செவ்வாய்க்கிழமை 16/4/2024 மாலை 6 மணி வரை அஷ்டமி திதி பூச நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய தனிய நாள். அடுத்து புதன்கிழமை 17/4/2024 இரவு 7 மணி வரை நவமி திதி, ஆயில்ய நட்சத்திரம். அன்றைய தினம் ஸ்ரீராம நவமி, அதாவது ராமச்சந்திரமூர்த்தியுடைய அவதார தினம், ஜனன நாள். அடுத்தபடியாக வியாழக்கிழமை 18/4/2024 வியாழக்கிழமைக்கு இரவு 8 மணி வரை தசமி திதி, பகல் 11 மணி வரை ஆயில நட்சத்திரம், அதன் பின்பு மக நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய நாள். அடுத்ததாக இந்த வாரத்தின் மிக முக்கியமான நாள் 19/4/2024 வெள்ளிக்கிழமை. திதி ஏகாதசி திதி, நட்சத்திரம் மதியம் 1 மணி வரை மக நட்சத்திரம், அதன் பின்பு பூர்வ நட்சத்திரம், சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய கரி நாள். அன்பர்களே, அன்றைய தினம் நமது இந்திய தேசத்திலே பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அனைவரும் வாக்களிப்பது நம்மளுடைய கடமை. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது உங்களுடைய உரிமை. ஆனால் வாக்களித்தே தீர வேண்டியது நம்மளுடைய கடமை. இந்த பாரத திருநாட்டை யார் சிறப்பாக வழிநடத்தி செல்வார்களோ அந்த ஒப்பற்ற தலைவருக்கு உங்களுடைய வாக்கினை தவறாது செலுத்தி இந்த இந்திய திருநாடு முன்னேறுவதற்கான ஒரு அருமையான பணியினை நாமும் நம்முடைய பங்களிப்பாக செய்வோம். வாக்களிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது உங்களுடைய உரிமை. கண்டிப்பாக வாக்களிச்சிருங்க. அடுத்த இந்த வாரத்தில் கடைசி நாள் 20/4/2024 சனிக்கிழமைக்கு வளர்பிறை துவாதசி திதியும் மாலை 4 மணி வரை பூர்வ நட்சத்திரமும் அதன் பின்பு உத்தர நட்சத்திரமும் வருகிறது. சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்துக்கான திதிவார யோக நட்சத்திர அமைப்புகள். விருச்சிகராசி என்பதே உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே அமர்ந்த செவ்வாய் பகவான் பொருளாதார ரீதியாக நல்ல பலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்திலே கடன், நோய், வம்பு வழக்கு சற்று கழுத்தை நெரிப்பது போல் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நிதானமாக போக்கு வேண்டும். அந்த நிதானமான போக்கு மட்டும்தான் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். குறிப்பாக தொழில் நிலைகளில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்திலே நல்ல வாய்ப்புகள் உண்டு. பணப்பொருளாதாரத்தில் சிக்கல்கள் உண்டு. அதனால் தேவையில்லாத வாக்குகளை தயவுசெய்து தவிர்த்து விடுங்கள். முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் உங்களுடைய பாதையை பயன்படுத்திங்க. கடன் கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது இதெல்லாம் சரியான நேரத்தில் கட்டிடுங்க. அதுதான் உங்களுக்கு திருப்திகரமான நிகழ்ச்சியாக அமையும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் மோசமாக முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. எவ்வளோதான் பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு.
உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக அரசு சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் அதிகமான பணிச்சுமைகள் இருக்கும். உடல் நலம் சற்று பாதிக்கப்படும். மனநலமும் சற்று கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் சித்திரை மாதத்தில் சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனையை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அன்பர்களே, இந்த வாரம் முழுவதும் லாபமும் யோகமும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சிறு சிறு சருகல்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிதானமான போக்கு மட்டும்தான் இந்த வாரத்தில் ஒரு நல்ல நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்த போதிலும் பாக்யாதிபதியாகிய சந்திர பகவான் ஆட்சி பெறுவது யோக பலத்தை நிச்சயமாக கிடைக்கும். அதாவது இறை பலமும் அவரவருடைய இஷ்ட தெய்வத்தின் வழிபாடும் பலமான லாபத்தை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. சுபமுகூர்த்தத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சிகராசி நண்பர்கள் அனைவருக்குமே சுப செய்திகளும் சுபமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். இதுகாரும் இருந்து வந்த சுணக்கங்களெல்லாம் மாறி இணக்கங்கள் அமையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய யோகமும், குழந்தைகளால் யோகமும் குழந்தைக்கு யோகமும் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. மனம் விரும்பிய பல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். குறிப்பாக குடும்பத்தோடு சுற்றுலா செல்வது, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்வது, அல்லது பிறருடைய இல்லங்களுக்கு செல்வது, இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் இல்லங்களுக்கோ அல்லது பிறருடைய இல்லங்களுக்கோ செல்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் இந்த வாரத்தில் பொறுத்தளவுக்கு நல்ல வாரமாக அமையும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு நல்ல யோகங்கள் உண்டு. குறிப்பாக கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சுழலும் எந்திர சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கும் அலைச்சலான வேலைகள் செய்பவருக்கும் இந்த வாரம் நல்ல வாரமாக அமையும். இந்த வாரத்தில் நீங்கள் ஸ்ரீராமநவமி வரக்கூடிய காரணத்தினால ராமபிரானை வழிபாடு செய்யுங்க. சர்வ மங்களமும் யோகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உங்களுக்கு சுபமும் லாபமும் கிடைத்திட ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.